இயேசுவில் பிரியமுள்ள அன்பு உறவுகளே, இன்றைக்கு நாம் மல்லிகாபுரம் பங்கை சார்ந்த கிளை பங்கு மருதம்ங்கிற ஒரு சின்ன கிளை பங்கு. உண்மையிலே இந்த இடத்துல மக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. குறிப்பாக தினந்தோறும் அந்த உலக மக்களுக்காக பாருங்கள், லூர்து மாதா கெவியில் தினந்தோறும் ஜெபமாலைகள் வழியாக திருப்பலிகள் மேலும் இறை வார்த்தையை படிக்கிறதுன்னு ரொம்ப ஒரு பிள்ளைங்களே இங்கே ரொம்ப ஃபயராக இருக்காங்க. சந்தோஷமாக இருக்குது இங்கே பார்க்கும்போது. ஒரு அழகான ஒரு பங்கு தந்தை Fr Vinoth அப்படிங்கிறவங்க நல்லா அழகாக வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த பங்கில் ஆர்வத்தோடு ஜெபிக்கிற, ஆர்வத்தோடு திருப்பலி கலந்து தினந்தோறும் திருப்பலி பங்கு பெற்றுக்கூடிய குழந்தைகளை உற்சாகப்படுத்தவே இந்த வாலிப பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கு பைபிள் கொடுத்துருக்குறோம். குட்டீஸ் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். புது பைபிள், ஒரு அழகான முக்காடு உங்களுக்காக தச்சுலாம் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ உங்களோட உணர்வு எப்படி இருக்குது? பேசலாம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன பண்ணலான் இருக்கீங்க இனி?
இனி நாங்கள் இறை வார்த்தையை கற்றுக்கின்னு எல்லாருக்கும் சொல்லி தரலான்னு இருக்கோம்.
சொல்லி தரலான் இருக்கிறீங்க. இறை வார்த்தையில் இந்த கிராம மக்கள் மட்டும் இல்லை, பல கிராமத்துக்கும் நீங்கள் ஊழியக்காரங்களாக போகணும்,
ஆமாம், இறை வார்த்தையிலே அவங்களுக்கும் இந்த இறை வார்த்தையை பற்றி தெரிவித்து அவங்களும் இந்த இறை வார்த்தையை படிக்க ஊக்குவிக்கணும்.
ஊக்குவிக்கணும். Very good. இந்த ஒரு முயற்சியை உண்மையிலே மருதம் கிராம பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க நீங்களாம் எடுத்துக்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ நீ உங்களோட கருத்தை சொல்லுடா, எந்த ஒரு சந்தோஷமாக இருக்குது?
இனிமே இறை வார்த்தை படிப்போம், எல்லாருக்கும் ஜெபம் சொல்லிக் கொடுப்போம்.
வெரி குட், சந்தோஷம். உண்மையிலேயே வாலிப பிள்ளைகள் நீங்கள் இந்த அளவுக்கு எழுந்து நிற்கிறது. கத்தோலிக்க திருச்சபையில் இன்றைக்கு வந்து சினிமா, பாட்டு, பலவிதமான தவறான வழியில் போயிட்டுருக்க இந்த சூழலில் மருதம் கிராமத்தில் கூடிய நீங்கள் இறைவார்த்தையை படிப்போம், இறைவார்த்தையை அறிவிப்போம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, இது ஒரு பெரிய சந்தோஷம். சொல்கிறீங்களா? இறைவார்த்தையை வாசிப்போம், பிறருக்கும் அறிவிப்போம். சரிங்களா? சொல்லாமா? இறைவார்த்தையை வாசிப்போம், பிறருக்கும் சொல்லாமா? Ready, 1 2 3 start. அப்போ நிறைய கிராமங்களோட ஊழியக்காரமாக நீங்கள் தான் நினைக்கிறேன் இல்லையா? ரொம்ப சந்தோஷம். நம் கத்தோலிக்க திருச்சபையை யாராலையும் என்ன பண்ண முடியாது, அசைக்க முடியாது. சத்தமாக சொல்லுங்க. ஏன்னா யார் இருக்கா காப்பாத்துறதுக்கு? உங்கள் ஜெபம். உங்கள் ஜெபத்தால், உங்கள் இறை நற்செய்தி பணியால் பல மக்களை ஒரு மாற்றத்துக்குள்ளாக. உண்மையிலேயே இவர்களை பெற்றெடுத்த பெற்றோராகிய உங்களுக்கு பாராட்டுக்கள். நல்லா கை தட்டுங்க அந்த பிள்ளைங்களுக்கு. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைங்க வந்து ஆர்வத்தோடு ஆண்டி நாங்கள் படிப்போம், இதே மாதிரி பலருக்கும் சொல்லுவோம், பல மக்களுக்கும் இந்த ஆர்வத்தை தூண்டுவோம்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கவே ஏஞ்சல்ஸ் மாதிரி ஆகிட்டாங்க இவங்க எல்லாருமே. ஸோ ரொம்ப சந்தோஷம். நிறைய இறைவார்த்தையை படித்து மனப்பாடம் பண்ணி சொல்ல போகிற உங்களுக்கு எல்லாம் வருகிற மே மாதம் மிகப்பெரிய பரிசு காத்திருக்கு. சரிங்களா? So God bless you all. சந்தோஷம். அம்மாக்கள் பேசுங்க ரெண்டு வார்த்தை. அம்மா சொல்லுங்கள், ரெண்டு வார்த்தை பேசுங்க.
நீங்கள் வந்து இந்த பைபிள் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முன்னே படிக்காமல் இருந்தாலும் இப்போ வந்து இந்த பைபிள் கொடுத்ததுக்காக இனிமேல் படிக்கணுன்ற எண்ணம் எங்களுக்கு இருக்குது.
பா, சூப்பர் சூப்பர் அண்ணா, சந்தோஷம்.
டெய்லியும் ஜெபமாலை சொல்லுவோம் மேடம். ஏன்னா பைபிள் இல்லாமல் தான் நாங்கள் ஆலயத்துக்கு வருவோம். இப்போ வந்து பைபிள் கொடுத்ததுனால எல்லாம் பைபிள் வந்து வாசித்து அது கருத்துக்களை
கையில் சுமந்துட்டு தான் வரணும் பைபிளை. இனிமேல் ஒவ்வொரு குடும்பமும் எதை தூக்கிட்டு வரணும்? கோயில்.
தூக்கிட்டு வரணும். அன்னைக்கு வாசகத்தை மார்க் பண்ணி வாசிக்கும் போது நீங்கள் கவனி. உண்மையிலேயே சந்தோஷம். நல்ல பேரண்ட்ஸ், நல்ல பெற்றோர்கள், முன்னுதாரணமாக இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து உங்களுக்காகவும் உங்கள் பங்குக்காகவும் குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கிற முயற்சிக்காகவும் உங்களை வாழ்த்துகிறோம். கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம். சரியா? God bless you all. Thank you.